ஹே காய்ஸ், வணக்கம். Welcome to M S beauty care and makeup. நான் Mowly suthes. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கு நான் ஒரு சூப்பரான கன்செப்டோட வந்திருக்கிறேன். ஒரு பர்ஃபெக்டான நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணி ஒரு fruitfacial வந்து செய்து காட்ட போகிறேன். வீட்டிலேயே இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு பார்லரில் போய் எப்படி ஒரு ஃபுல்ஃபில்லாக செய்வீங்களோ அதை நீங்களே செல்ஃபாக செய்கிறதுக்கு இன்றைக்கி உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் சொல்லித்தர போகிறேன். ஓகே, ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் யாராவது என்னுடைய சேனல் பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு புது புது அப்டேட்ஸ் வந்து கிடச்சி கொண்டு இருக்கும். facial செய்ய போகிறதால எந்த மேக்கோரும் இல்லாமல் க்ளீனாக நேச்சுரலாக வந்திருக்கிறேன். ஸோ நான் எப்படியுமே ஃபேஸ் வாஷ் பண்ணணும், அதனால எந்த மேக்கப்பும் இன்றைக்கி போடலை. நீங்கள் உங்களோட செலவை குறைச்சி வீட்டிலேயே உங்களை உங்களோட ஸ்கின்னை அழகாக நீங்கள் மெயின்டைன் பண்ணி கொள்ளலாம். ஸோ இந்த facial வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் ஃபேஷியலுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து தேவைன்னு பார்க்கலாம். நேச்சுரலாக வீட்டில் இருந்தே எடுத்து வச்சுருக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கிளென்சருக்கு வந்து பனானா. பனானா வந்து ஸ்கின்னை நல்ல டர்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி சூப்பராக கிளென்ஸ் பண்ணும், பிரைட்னிங்கும் கிடைக்கும். அடுத்தது ஸ்க்ரப்பிங்க்கு வந்து டொமேட்டோ, டொமேட்டோவோட வந்து சுகர் எடுத்துருக்கிறேன், ஸ்க்ரப்பிங்க்கு சுகர். அடுத்தது ஃபேஸ் பேக். ஃபேஸ் பேக்கில் வந்து ஆப்பிளும் பனானாவும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக கடலை மாவு போட்டு ரோஸ் வாட்டரும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கு ஒயிலி ஸ்கின்ன்றதால், உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக சென்சிட்டிவாக இருந்தால் ஏதாவது ஃப்ரூட்டோட கொஞ்சமாக மில்க் ஆட் பண்ணி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. ரோஸ் வாட்டர் எல்லாம் தேவையில்லை, உங்களுக்கு ஓகேயாக இருக்கும். இப்போ facial வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ ஒன் பை ஒன்னாக நான் செய்து காட்டுறேன். இது ஃபேஸ் மிஸ்ட் டோனர், இது நானே வீட்டில் செய்தது, ரோஸ் ஷிப் யூஸ் பண்ணி. இது கூட நான் வீடியோவில் போட்டிருக்கிறேன். இது மிஸ்ட்டுக்காக. அடுத்தது ஒரு பவுலில் வெது வெதுப்பான தண்ணி, சுடு தண்ணியும் இல்லை கூல் வாட்டரும் இல்லை, கொஞ்சம் தொட்டால் வெது வெதுப்பாக, அது வந்து உங்களோட ஸ்கின்னை கொஞ்சம் ஸ்மூத் ஆக்கும். அப்போ உங்களுக்கு செய்கிற ப்ரோசஸ் வந்து இலகுவாக இருக்கும், ரிசல்ட்டும் நல்லா இருக்கும். ஸோ இது வந்து எடுத்துருக்கிறேன். இப்போ ஃபேஸ் வாஷ் நான் பண்ணிவிட்டு, ஆனால் ஸ்டெப் பை ஸ்டெப் செய்யணுமென்றதுக்காக இப்போ நான் இதில் ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுறேன். இந்த ஸ்பாஞ்ச் வந்து facial ஸ்பாஞ்ச். இது இல்லாட்டி நீங்கள் வந்து கொட்டன் துணி கூட யூஸ் பண்ணலாம். துணியாக நீங்கள் அதுக்குண்டே ஃபேஷியலுக்குண்டே ரெகுலராக ஒரு துணி வச்சுட்டு அதை தண்ணியில் நனைச்சி கூட யூஸ் பண்ணலாம். இது வந்து facial ஸ்பாஞ்ச். இப்போ பார்லர் போகாமல் நீங்கள் வீட்டிலேயே உங்களுக்கு பர்ஃபெக்டாக ஒரு நல்ல facial at least monthly once, மாதத்தில் ஒரு தரமாவது நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட ஸ்கின் வந்து குயிக்காக ஏஜிங் ஆகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ளீனாக இருக்கும். அதோட உங்களுக்கு வந்து விங்கிள்ஸ் வராது. அதுக்கு தான் நாங்கள் வந்து facial செய்கிறது. எக்ஸ்ட்ரா க்ளீனிங் நான் ஏற்கனவே ஃபேஷியலை பற்றி வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன். ஸோ நான் வந்து முதல் பார்லர் ஸ்டைல் எல்லாம் செய்து காட்டினேன்னா, இன்றைக்கி பார்லர் ஸ்டைலில் வீட்டில் நேச்சுரலாக செய்கிறதுக்கு சொல்லித்தரேன். வாழைப்பழம் எந்த வாழைப்பழமும் நீங்கள் எடுக்கலாம், பிரச்சனை இல்லை. நல்லா ஸ்மாஷ் பண்ணி இந்த மாதிரி மசாஜ் பண்ணுங்கள். நல்லா உங்களோட ஃபேஸ் வந்து க்ளீன் ஆகும். இதை எல்லா ஸ்கின்னுக்கும் போடலாம். நீங்கள் வந்து மில்க் வச்சு கூட கிளென்ஸ் பண்ணலாம். மில்க்கும் ஒரு நல்ல கிளென்சர். மில்கை வந்து நீங்கள் கொட்டனில் டிப் பண்ணிவிட்டு இப்படி முகத்தில் இப்படி தேய்ச்சிங்கன்னு சொன்னால் அப்படியே உங்களோட டர்ட்ஸ் எல்லாம் அப்படியே க்ளீன் பண்ணி கொண்டு வரும். இப்போ ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க டெய்லி மில்கில் வந்து நைட் மசாஜ் பண்ணிவிட்டு லைட்டாக கழுவிட்டு வந்தீங்கனாலே ஸ்கின் நல்லா பிரைட்டன் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். மில்க்கும் பனானாவும் உங்களுக்கு ஒரு நல்ல கிளென்சர். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி கூட யூஸ் பண்ணலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா மசாஜ் கொடுங்க. சோப்புன்னு சொன்னால் அஞ்சு நிமிஷம் தேவையில்லை. இது நேச்சுரல் இன்க்ரீடியன்ட்ஸ்ன்றனால நல்லா ஸ்கின்ல வந்து மசாஜ் பண்ணும்போது உங்களுக்கு அதோட எஃபெக்ட் வந்து கிடைக்கும், ரிசல்ட் நல்லா இருக்கும். ஃபேஸ் மசாஜ் பண்ணும்போது அப்வேர்ட்ஸ் இப்படி செய்யணும். அப்வேர்ட்ஸ் இந்த மாதிரி, அப்புறம் இப்படி அப்வேர்ட்ஸில் தான் உங்களோட கை எப்பயுமே ஒர்க் பண்ணணும். இந்த மாதிரி எப்பயுமே அப்வேர்ட்ஸ் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு விங்கிள்ஸ் வந்து வர்றது குறைவாக இருக்கும். ஐ மசாஜுக்கு இந்த ரிங் ரிங் ஃபிங்கர் தான் யூஸ் பண்ணணும். ஏன்னா இதுதான் லைட்டான அழுத்தமுள்ள ஒரு ஃபிங்கர். ஸோ இதுதான் எப்பயுமே ஐ மசாஜுக்கு நாங்கள் யூஸ் பண்ணுற ஒரு ஃபிங்கராக இருக்கும். நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து துடைச்சிடுறேன். ஃபோர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஒன் டூ இயர்ஸுக்கு முன்னே என்னுடைய ஃபேஸ் இதை விட நல்ல கிளியராக இருந்தது. இந்த மாதிரி மார்க்ஸ் டர்ட்ஸ் எதுவுமே இருக்கலை. எனக்கு ஒயிலி ஸ்கின்னாக இருந்தால் கூட ரெகுலராக எனக்கு பிம்பிள்ஸ் வாரதே இல்லை. இந்த ப்ரெக்னென்சியில் வந்த எஃபெக்ட் தான் இவ்வளவு பாருங்கள். இது அவ்வளவுமே பிம்பிள்ஸாக இருந்தது. இப்போ எல்லாமே குட்டி குட்டி போர்சஸாக இருக்குது. இது வந்து மார்க்ஸ் இல்லை, அந்த குழி குழியை வரும் தானே, அந்த குழி சுருங்கினோன்னே அந்த புள்ளி தான் அப்படி தெரியுது. இந்த மாதிரி வந்துட்டு நான் இந்த அளவுக்கே இந்த ஸ்கின்னை வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். அவ்வளோ மோசமாக இருந்தது. ஒரு ப்ரெக்னென்சியில் இப்படியெல்லாம் ஸ்கின் மாறுமான்னு நான் அவ்வளோத்துக்கு ஆச்சரியப்பட்டேன் நான். ஆனால் ப்ரெக்னென்சியில் இந்த மாதிரி ஸ்கின் சேஞ்ச் ஆகினா கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக ஒரு ஒன் இயர் அப்படி போகும்போது நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். இல்லாட்டிக்கு அது மாறாது, தானாகவே ஃபுல்லாக போகாது. நீங்கள் மெயின்டைன் பண்ணாம விட்டீங்கன்னா சில பேருக்கு அப்படியே படிஞ்சிடும் டார்க்னஸ் எல்லாம். எனக்கு இந்த ஏரியாலாம் எரிஞ்சு போன மாதிரி அப்படியே ஃபேஸும் நெக்கும் தனியாக தெரியும், அவ்வளோ டார்க்காக இருந்தது. இப்போ இந்த அளவுக்கு பாருங்கள் கிளியர் ஆக்கி வச்சுருக்கிறேன். என்னாலேயே நம்ம முடியும் எவ்வளோ சேஞ்ச் ஆகினது. நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். ஸ்கின்னை மெயின்டைன் பண்ணாட்டி எதுவுமே உங்களுக்கு வந்து பண்ண முடியாது. இப்போ கிளென்ஸ் முடிஞ்சுது. ஸ்க்ரப்பிங் செய்கிறேன். பிம்பிள்ஸ் இருந்தால் போட்டு தேய்க்கக்கூடாது. பச்சையாக பிம்பிள்ஸ் இருந்தால் ஸ்க்ரப்பிங்கை தவிர்த்துருங்க. இன்க்ரீடியன்ட்ஸ் அதாவது இப்படி டொமேட்டோ இருந்தால் டொமேட்டோ மட்டும் போடுங்க. சுகர் வேணாம். சுகர் ஏன் யூஸ் பண்ணுறோம்னா ஸ்க்ரப்பிங் அதோட உங்களுக்கு ஸ்கின்னை வந்து லைட்டன் பண்ணும். இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு இப்படி மசாஜ் பண்ணணும். இப்படி அப்வேர்ட்ஸில் செஞ்சிங்கன்னா நல்லா டெட் செல்ஸ் ரிமூவ் ஆகும். அழுத்தி தேய்க்கக்கூடாது. அந்த ரிசல்ட் வந்து உங்களுக்கு நீண்ட நாளைக்கு நிலைச்சும் நிற்கும். நீங்கள் கெமிக்கல்ஸை போட்டு குயிக்காக ரிசல்ட் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் அந்த ரிசல்ட் குயிக்காகவும் உங்களை விட்டு போயிடும். ஸோ நீங்கள் நேச்சுரலாக ட்ரை பண்ணும்போது அது உங்களுக்கு சேஃப்டியும் கூட. மூக்குலெல்லாம் பாருங்கள், டர்ட்ஸ் இருக்கும், பிளாக் ஹெட் ஒயிட் ஹெட்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணணும். கண்ணுக்கு செய்யக்கூடாது, ஃபேஸுக்கு மட்டும்தான் செய்யணும். ஒரு two to three minutes massage பண்ணால் போதும். இப்போ நான் வைப் பண்ணுறேன். அடுத்தது ஸ்ட்ரீம் பண்ணி பிளாக் ஹெட்ஸ் ஒயிட் ஹெட்ஸ் வந்து ரிமூவ் பண்ண போகிறேன். பவுலில் வந்து சுடுதண்ணி ஊற்ற போகிறேன். என்னோடய ஸ்ட்ரீமர் இருக்குது, ஆனால் இன்றைக்கி வீட்டில் செய்கிறதுக்கு சொல்லி தரனால நான் ஸ்ட்ரீமரை யூஸ் பண்ணலை. இப்படி சுடுதண்ணிலே நான் ஸ்ட்ரீம் பண்ணிக்கொள்கிறேன். விரும்பினா மஞ்சள் வேப்பிலை அந்த மாதிரி கூட போட்டுக்கொள்ளலாம், கட்டாயம் இல்லை. உங்களுக்கு பிம்பிள்ஸ் அதிகமாக இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லாட்டி நார்மல் சுடுதண்ணி ஓகே. டூல் இருக்குது, டூலில் ரிமூவ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து நல்லா பிடிக்கணும், அந்த ஸ்கின் வேர்க்கிற அளவுக்கு அந்த ஈரத்தன்மை வர வரைக்கும். அப்போ தான் உங்களோட ஸ்கின்ல வந்து சாஃப்ட்னஸாக இருக்கும், போர்சஸ் ஓப்பன் ஆகும். அப்போ உங்களுக்கு எடுக்கும்போது பெயின் இருக்காது, ஈஸியாகவும் வரும். வீடியோக்காக நான் இந்த இது இப்படி துணி போடாமல் செய்ததால் எனக்கு வேர்க்கலை. ஸோ எனக்கு எடுக்கக்கூடியதை நான் எடுத்து இன்றைக்கி உங்களுக்கு செய்து காட்டுறேன். இந்த டூலை வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னு சொன்னால் சரி, போட்டு தேய்க்கக்கூடாது, இழுக்கக்கூடாது. இப்படி வச்சு அமர்த்துனீங்கன்னு சொன்னால் லைட்டாக உங்களோட டர்ட்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகி வரும். இந்த மாதிரி ஃபேஸ் காயும், இடைக்கிட காயும் போது திருப்பி திருப்பி புடியுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஸ்ட்ரீம் கிடைக்கும். சுகர் ஸ்க்ரப் போட்டதால் கொஞ்சம் பிசு பிசுன்னு இருக்குது. ஸோ இன்னொருக்கா வடிவாக ஃபேஸை வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மசாஜ் கொடுத்துட்டு ஃபேஸ் பேக் போடலாம்.
நீங்கள் வீட்டில் செய்யும்போது ஃப்ரீயாக நல்ல நெக்கில் இவ்வளோத்துக்கு அழகாக செய்யுங்க. ஃபேஸுக்கு மட்டும் செய்யக்கூடாது. நல்லா உங்களோட இந்த ஷோல்டர் ஏரியா எல்லாத்துக்கும் நீங்கள் வடிவாக செய்யலாம். நல்ல ஒரு நைட்டி மாதிரி போட்டுட்டு ஃப்ரீயாக செய்யுங்க. ஃபேஸை மட்டும் எப்பயுமே கவர் பண்ணக்கூடாது. எங்களோட நெக் ஏரியா எல்லாம் அழகாக கவர் பண்ணி செய்தால் உங்களுக்கு எல்லாம் ஈவன் டோனாக இருக்கும். மசாஜுக்கு இந்த மாதிரி ஜாட் ரோலர்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை கையாலேயும் செய்யலாம். ரோலர்ஸ்னால் உங்களுக்கு நல்ல ஃபோம் கிடைக்கும். ஆனால் வெறும் ஸ்கின்ல செய்யக்கூடாது, ஏதாவது பூசிட்டு செய்யணும். ஒன்று அலோவேரா ஜெல் யூஸ் பண்ணுங்கள், இல்லை மசாஜ் க்ரீம்ஸ் வந்து இருக்குது. நீங்கள் வீட்டில் செய்கிறனால க்ரீம்ஸ் தேவையில்லை. லைட்டாக ஆல்மண்ட் ஆயில் அந்த மாதிரி ஆயில்ஸ், எசென்ஷியல் ஆயில்ஸில் கொஞ்சமாக எடுத்து அதை அலோவேராவோட மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் செய்யலாம். இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ரோலர் யூஸ் பண்ணி செய்யுங்க. ஸோ நம்ம இந்த மாதிரி இது வந்து உருளும், இந்த ரோல் வந்து வடிவாக உருளும். ஸோ இப்படி ரவுண்ட் ரொட்டேஷன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களோட மூவ்மெண்ட்ஸுக்கு ஏற்ற மாதிரி அது வந்து ரோல் உருண்டு கொண்டு போகும். இப்போ உங்களுக்கு டைட் பண்ணி நீங்கள் இப்படி உருட்டும் போது உங்களோட விங்கிள்ஸ் வந்து குறையும், உங்களுக்கு ஸ்கின் நல்லா டைட்டன் ஆகும். இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் செய்யுங்க தொடர்ந்து. இது வந்து குட்டி ஐ ஏரியாவுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். மசாஜ் பண்ணிட்டேன். இப்போ ஒரு ஸ்கின் வந்து ஒரு லைட்டாக ஒரு டைட்னஸ் ஃபீல் ஆகுது. ஏன்னா அந்த போட்டு அழுத்தி நாங்கள் செய்ததில் வந்து இங்கெல்லாம் ஒரு பெயின் மாதிரி லைட்டாக ஒரு டைட்னாக ஃபீல் ஆகுது. இந்த ஃபோம்லேயே அப்படியே ஃபேஸ் பேக் போட்டுட்டு ரிலாக்ஸாக இருக்கணும். அப்போ வந்து உங்களோட ஃபேஸ் பேக்கும் உங்களோட ஸ்கின்னை வந்து டைட்னாக ஹோல்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ஃபேஸ் பேக் போட்டுட்டு ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் கண்ணை மூடிட்டு கதைக்காமல் இருக்கணும். அதுக்கப்புறமா கூல் வாட்டரில் வாஷ் பண்ணால் எங்களுக்கு வந்து எல்லாம் ஃபினிஷிங் நீட்டாக முடிஞ்சிடும். இப்போ ஃபேஸ் மிஸ்ட் யூஸ் பண்ணலாம். ஆனால் நான் அலோவேரா ஜெல் யூஸ் பண்ணேன்னா அதுவும் கூலிங் கண்டென்ட் தான். ஸோ எனக்கு தேவையில்லை. ஃபைனலாக லாஸ்ட்டாக வந்து எண்டில் நான் ஃபேஸ் மிஸ்ட் போடுறேன். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்க ஃபேஸ் பேக்கை வந்து அப்ளை பண்ணுறேன். ஸ்மெல் நல்லா இருக்குது. ஆப்பிள் பனானா ரோஸ் வாட்டர் நல்ல ஃப்ளேவராக இருக்குது. இந்த மாதிரி கீழேருந்து மேல் நோக்கி அப்ளை பண்ணுறேன்.
கெமிக்கல் இன்க்ரீடியன்ட்ஸ் உள்ள பொருட்கள் நீங்கள் பாவிக்கும்போது கண்ணை வந்து நீங்கள் டச் பண்ணக்கூடாது. அதில் நீங்கள் வந்து இப்போ நான் நேச்சுரல் போடுறேன். ஸோ நீங்கள் அண்டர் ஏரியாவுக்கு கூட போட்டுக்கொள்ளலாம். போட்டிங்கன்னா இங்கே இருக்கிற டார்க்னஸ் எடுபடும். அதோட அந்த ஏரியாவும் ஸ்கின் வந்து டைட்டன் ஆகும். ஸோ நீங்கள் வந்து கருவளையத்துக்கு கூட போட்டுக்கொள்ளலாம். இந்த ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் கொஞ்சம் ட்ரை ஆகி நல்லா டைட்டாக காயக்கூடாது. அது வந்து காஞ்சால் உங்களோட ஸ்கின்னில் இருக்கிற ஈரத்தை இழுத்துக்கொள்ளும், அது நல்லது இல்லை. ஓரளவு ஈரப்பதம் இருக்கும்போதே மசாஜ் பண்ணி வாஷ் பண்ணிடலாம். நான் இப்போ துடைச்சி காட்டலை, ஏன்னு சொன்னால் இது வாஷ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஸோ நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உங்களுக்கு காட்டுவேன். Twenty twenty five minutes wait பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ ஓரளவு காஞ்சிட்டுது, நல்லா டீப்பாக காயையில் நான் வாஷ் பண்ணிவிட்டு வந்து காட்டுறேன். வந்தாச்சு, வாஷ் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது. கூல் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது எப்பயுமே வந்து எக்ஸ்ட்ரா டைட்டன் கிடைக்கும். ஸ்கின் வந்து நீங்கள் ரெகுலராக ice water cool water use பண்ணி வாஷ் பண்ணிங்கன்னு சொன்னால் ஸ்கின் நல்லா போர்சஸ் டைட் ஆகும். உங்களுக்கு அதுலேயும் உங்களுக்கு விங்கிள்ஸ் ஃப்ரீ வந்து உங்களுக்கு ஏஜிங் வந்து கண்ட்ரோல்லே இருக்கும். ஸோ டெய்லி கூல் வாட்டரில் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணுறதையும் பழக்கமாக வச்சுருங்க. ஸோ இப்போ நான் வாஷ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், ஃபேஸ் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக குளு குளுன்னு கூலிங்காக இருக்குது. இப்போ நான் வந்து வைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மிஸ்ட் போடலாம். ஃபேஸுக்கு எப்பயுமே லைட்டான காட்டன் டவல்ஸ் யூஸ் பண்ணுறது தான் நல்லது. ஹெவி டவல்ஸ் வேண்டாம். அதோட ஹேருக்கு யூஸ் பண்ணுற டவல் எப்பயுமே ஃபேஸுக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஃபேஸுக்கு ஒரு சின்னதாக துணி கூட செப்பரேட்டாக வச்சு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இப்போ நானே செய்த என்னுடைய மிஸ்ட், இது வந்து ரோஸ் சிப் மிஸ்ட். நீங்கள் ரோஸ் வாட்டர் கூட யூஸ் பண்ணலாம், ரைஸ் வாட்டர்லாம் யூஸ் பண்ணலாம். இது ரோஸ் சிப் பண்ணதால் ரோஸ் சிப் கலர் வந்து நேச்சுரலாகவே இருக்குது. ஸோ இப்போ நான் மிக்ஸ் பண்ணி வரேன். ஸோ facial ஃபினிஷ் பண்ணிவிட்டு அவ்வளோதான், நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுறேன். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஆண்கள் பெண்கள் இருபாலரும் தான் மாதத்தில் ஒரு தடவையாவது செய்யுங்க. ரெண்டு தடவை செய்கிறது, பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா செய்கிறது பெட்டர். டைம் இல்லாட்டி ஒரு தடவை என்ன செய்தால் உங்களோட ஸ்கின்னை வந்து நீங்கள் ஒரு ரோலிங் மெயின்டெனன்ஸில் வச்சுருக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ இன்றைக்கி பிடிச்சிருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குமென்னு நம்புகிறேன். ஸோ நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஸ்கின்னில் கொஞ்சம் உங்கள் உங்களை நீங்கள் லவ் பண்ணி உங்களோட ஸ்கின்ஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. அப்போ தான் உங்களோட ஸ்கின்னை வந்து நீங்கள் அழகாக க்ளோயிங்காக வச்சுருக்க முடியும். எவ்வளோ தான் பிரச்சனை இருந்தாலும் பிஸியாக இருந்தாலும் கொஞ்சம் நாங்கள் எங்களுக்கும் வந்து கவனம் கொடுக்கணும். தொடர்ந்து பாருங்கள். உங்களை நான் இன்னொரு கன்செப்டோட சூப்பரான வீடியோவோட சந்திக்கிறேன். Okay guys, take care, bye.